All. N name Jagadeesan, Suguna Foods Private லிமிடெடில் assistant general மேனேஜராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன். லாஸ்ட் இயர் அக்டோபரில் தான் எனக்கு வந்து ஹார்ட் ப்ராப்ளம் வந்தது. அப்போ வந்து ஸ்டெண்டு வச்சுருக்கிறேன். டாக்டரோட அட்வைஸ் வந்து யோகா போக சொன்னார். அதுக்கப்புறம் நான் இவங்ககிட்ட வந்து யோகா ஜாயின் பண்ணேன். பண்ணி இப்போ ஆல்மோஸ்ட் 5 months completed. நான் ஃபஸ்ட்டு பார்த்த ரிசல்ட்டுக்கும் இப்போ போய் நான் செக் பண்ணப்போ எனக்கு நான் வந்து 3000 ருபீஸ் பக்கம் மெடிசன் வாங்கி சாப்பிட்ருந்தேன் மந்த்லி எக்ஸ்பென்சஸ். இப்போ 1000ஆக மாறிடுச்சு. ஏன்னா என்னோடய ஹெல்த் வந்து அந்த அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்குது. பிபி கண்ட்ரோல் ஆகிருக்குது, இசிஜி எல்லாமே நார்மலாக இருக்குது. ஹெல்த் வெயிட் மட்டும் ஆல்மோஸ்ட் 10 kgs பக்கம் ரெடியூஸ் ஆகிருக்கிறேன். இப்போ நார்மல் ஃபுட்டு எல்லா ஃபுட்டுமே எடுத்துக்கிறேன். அதனால் எனக்கு எந்த தொந்தரவும் இல்லை. I am feel comfortable. இப்போ சம்டைம்ஸ் வந்து எனக்கு ஒர்க் ஸ்ட்ரெஸ் இருக்குது, நைட் டைம் சரியாக தூக்கம் வர மாட்டேங்குது. ஆனால் காலையில் நான் யோகா பண்ண உடனே அந்த எனர்ஜி வந்து ஹோல் டே ஃபுல்லாக இருக்குதுங்க. அது வந்து நான் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you.
Breathe in, out. Exhale, join your palms. Now again lower the hand. Inhale, stretch your hands above the head. You can also bend the neck back.
யோக பயிற்சிகள் இதயத்தின் இரத்த குழாய்களில் இருக்கும் பிளாக்கேஜஸ் நீக்கி இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கின்றன.
Exhale, come back.
யோக பயிற்சிகள் மார்பு பகுதியை விரிவடைய செய்து இதயம் மற்றும் இரத்த குழாய்களில் இருக்கும் விரைப்புத்தன்மையை குறைக்கின்றன.
Inhale, back. கை ஷோல்டருக்கு மேல.
யோகம் இதயத்தை வலுப்படுத்தி அதன் செயல்திறனை மேம்படுத்துகிறது.
Exhale, come back. Lower your hand.
இதயம் மற்றும் நுரையீரலுக்கான இந்த சுவாச பயிற்சி 3 வேரியேஷன்ஸ் இங்கே காட்டியிருக்கோம்.
Go back.
நீங்களும் இதை பயிற்சி செய்து பயனடையலாம்.
Exhale, come back.
ஒரு ஒரு நிலையிலையும் 5லேருந்து 7 சுற்றுகள் நீங்கள் பயிற்சி பண்ணலாம்.
Inhale, back.
Try yoga and improve the quality of your life.
Exhale, come back. Relax.